இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம். எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஆறு ஓடுங்க. அது பக்கத்துலேயே வந்து மீன் மார்க்கெட் இருக்கும். சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் இருக்குங்க இந்த கோயில். கோயில் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஆறு ஓடிக்கிட்டு இருக்கும். காவிரி ஆறு இருக்குது இல்லைங்களா, அது ஓடும். இது வந்து கொஞ்சம் ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. பாருங்கள், இதுதான் மீன் மார்க்கெட். அங்கே பாருங்கள் கார் போகுது. இங்கே நிறைய மீன் ஆற்றுல பிடிச்சி இந்த கம்மா மீனுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வந்து விற்பாங்கங்க. நல்லாயிருக்கும் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக. ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நாங்கள் எப்போ குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் இங்கே போய் பார்ப்போம். சரி போய் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து போயிருந்தோம். இங்கே பாருங்கள், இந்த ஆற்றை பார்த்தோன்னே நான் ரோட்லேருந்து இறங்கி சரி பக்கத்தில் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நேச்சுரலாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஆற்றுக்கு பக்கத்தில் ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேங்க. ஒரு 2-3 ஷார்ட்ஸ் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஆற்றை பார்க்கையிலேயே எங்கள் பசங்க நல்ல வேளை வரலங்க. வந்திருந்தாங்கன்னா குளிக்கணும் குளிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. நல்லா இருக்குங்க. அந்த நல்ல ஒரு வைப்ரேஷனாக இருக்கும் பார்க்கையிலேயே. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அடுத்த நாள் அன்னைக்கு ஊருக்கு போனோங்க. இங்கே பாருங்கள், ஊருக்கு போனோம் எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். மலை அடிவாரத்துலேயே அழகான ஒரு தோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு வாத்து ஒன்று எங்கள் வீட்டுக்காரர் பிடிச்சிட்டு வந்தாங்கங்க வண்டியிலேருந்து வரையில. அந்த வாத்தை கொண்டு போய் சரி இங்கே விட்டா இந்த குட்டையில் விளாண்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்ட்டு கொண்டு போய் விட்றதுக்காக போனாங்க. வாத்தை கொண்டு போய் விட்டோங்க. அந்த குட்டையில் நல்லா விளாண்டுச்சு. ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். குட்டையில் எப்படி விளையாடுதுன்னுங்க பாருங்கள். தோட்டத்துக்கு பக்கத்துலேயே வீடு இருக்குங்க. மாமரத்து அடியிலேயே பார்த்தீங்கன்னா குட்டை. அந்த பக்கம் ஃபுல்லாக மலை பகுதிங்க. நல்லா பச்சையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுதாங்க வந்து பச்சை மலை. இங்கே பாருங்கள், நாட்டுக்கோழிலாம் வளர்க்குறாங்க.
இங்கே பார்த்தீங்களா, கோழி வளர்க்குறாங்கங்க. கோழியை பார்த்தா நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழி.